மலை போலே வரும் சோதனை யாவும் பனி போல் நீங்கிவிடும். யாருக்கு? தர்மம் செஞ்சவனுக்கு. நம்மை வாழ விடாதவர் வந்து நம் வாசலில் நம்மை வணங்கிட வைத்து விடும்.
இதற்குமே பல உதாரணங்கள் சொல்லலாம். திரைப்படத்துறையில் எல்லிஸ் டங்கன்னு ஒரு இயக்குனர், அவர் ஒரு திரைப்படம் எடுக்கிறார்.
America director.
ஆமாம், அதில் ஒரு சண்டை காட்சி, மலைப்பகுதியில் ஒரு பகல் 12 1 மணிக்கு பாறையில் thalaivar படுத்துக்கிட்டு அந்த வில்லனோட கத்தி சண்டை போடணும். இந்த காட்சி சிறப்பாக அமைஞ்சிருச்சு. டைரக்டரை தவிர்த்து உதவி இயக்குனர் மற்ற ஒளிப்பதிவாளர் எல்லாருமே நல்லா வந்திருக்கிறாங்க. இல்லை இல்லை அனதர் டேக் அனதர் டேக்குன்னு 3-4 முறை அந்த காட்சியை எல்லிஸ் டங்கன் எடுத்திருக்கிறார். ஒரு சாதாரண நடிகர், நம்மால் அறிமுகப்படுத்தப்பட்ட நடிகர், இவரிடம் நம்ம நிறையா வேலை வாங்குவோம் அப்படிங்கிற மாதிரி பண்ணிடுறார். என்ன நடந்ததுன்னா, திரு mgr அவர்கள் பொன்மனச்செம்மல் போட்டிருந்த சட்டை அந்த மஸ்லின் ஜிப்பாங்கிற மாதிரி இருக்கும். அந்த பாறையின் சூட்டில் அது உருகி உடலில் ஒட்டிக்கிடுச்சு. அது அந்த ஒட்டி அது காயப்பட்ட நிலையிலும் கூட காட்சி நல்லா வரணும்னு சொல்லி எடுத்து முடிச்சிட்டாங்க. உடனே எல்லோரும் போய் பார்த்த உடனே, என்ன டைரக்டர் இப்படி பண்ணிட்டாரு, அவரை குப்புற படுக்க வச்சு தேங்காய் எண்ணெய் வாங்கி அவர் உடம்பு பூரா வச்சுட்டு அந்த துணியை அப்படியே மொல்லமாக எடுத்துருக்குறாங்க. அவ்வளவு சிராய்ப்பு காயங்கிற மாதிரி வந்து ரத்த ரத்தமாக இருந்திருக்கு. thalaivar அதெல்லாம் இதெல்லாம் சகஜப்பா விட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறார், கடந்து போயிடுறார். 1981 முதலமைச்சர் mgr Ellis Duncan வர்றார். ஒரு அழுக்கு கோட்டு போட்டு வர்றார். இது மாதிரி பழைய இயக்குனராக எல்லிஸ் டங்கனா அவங்க பார்க்க வந்திருக்காரு. உடனே புரட்சி, அப்படியா வர சொல்லுங்க என்று வரவழைத்துட்டு உட்கார்ந்த உடனே ஒரு கண் கலங்குது. எல்லிஸ் டங்கனுக்கு கண் கலங்குது. என்ன இந்த கோலத்தில் வந்திருக்கீங்க அப்படின்னு உடனே, கொஞ்சம் நெருக்கடியில் இருக்கிறேன். இந்த 50களில் வாங்கி போட்ட இடம் நீலகிரியில் வெல்லிங்டன்னு ஒரு பகுதி, அதில் வந்து ஒரு இடம் வாங்கினேன். அது ஆக்கிரமித்து அது யாரோ ஒரு பிடியில் இருக்குது, அது இந்த தஸ்தாவேஜுகள்லாம் இருக்குது, அதை நான் விற்றுட்டு நம்ம போகலாம் அப்படிங்கிற மாதிரி முயற்சி பண்ணேன். ஒன்றும் நடக்கலை. உங்களை சந்திக்கணும்னு நான் நினச்சேன் ஒரு மாதமாகவே. ஆனால் என் மனச்சாட்சி உறுத்துச்சு. சினிமா துறையில் உங்களை நிறையா நான் பழி வாங்கின மாதிரி நடந்துட்டேன். அதெல்லாம் மறந்துடுங்க. நான் இப்போ இந்த அளவுக்கு வந்திருக்கேன்னா நீங்கள் கொடுத்த பயிற்சி தான். நான் திரைப்படத்துறையில் பெரிய ஆளாக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பல படங்கள் பண்ணேன்னா நீங்கள் தொடக்கத்தில் எனக்கு கொடுத்த பயிற்சி தான். அதெல்லாம் மறந்துடுங்க. இப்போது இந்த விஷயத்துக்காக வந்திருக்கீங்க, நான் உங்களுக்கு பண்ணித்தரேன் என்று சொல்லிட்டு ஒரு வாரம் 10 நாட்களுக்குள்ள இந்த முடிச்சு தரேன்னு சொல்லிட்டு அப்போதே தன்னுடைய செக்ரட்டரியை விட்டு நீலகிரி கலெக்டருக்கு ஃபோன் பண்ணி இந்த இது யார் ஆக்கிரமிப்பு என்ன இருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த தசாவதிகளை சொல்லி உடனடியாக சட்ட ரீதியாகவும் நிர்வாக ரீதியாகவும் வருவாய்த்துறை மூலம் இது முடிச்சுட்டு ஒரு வாரத்துக்குள்ளேயே அவருடைய சொத்தை மீட்டு கொடுத்தவர் தான் பொன்மனச்செம்மல்.